ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்பா. எனக்கான நல் வாழ்க்கையையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் எனக்கு தாருங்கள் அப்பா என்று நீ கேட்பது என் செவிகளில் கேட்கின்றது தங்கமே. என் பிரச்சனைகளை கண்டு மௌனமாக இருப்பது ஏனப்பா என்று கேட்கின்றாயா தங்கமே? உன்னை பக்குவப்படுத்தவே பல பிரச்சனைகளை நான் உனக்கு கொடுத்தேன். என் குழந்தையான நீ பக்குவப்பட்டு விட்டாய், அனுபவமும் பட்டுவிட்டாய், பிரச்சனைகளை சமாளிக்கவும் கற்றுக்கொண்டாய். இனி என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நான் எளிதாக சமாளித்து விடுவேன். எதை எதையோ சந்தித்து விட்டேன், இனி வரும் எந்த பிரச்சனைக்கும் நான் அஞ்ச மாட்டேன் என்ற உன்னுடைய தைரியமான குரலும் எனக்கு கேட்கின்றது தங்கமே. கவலை கொள்ளாதே, ஏன் வருத்தப்படுகின்றாய்? நீ சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் இழந்து விட்டாய். இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு நடக்கத்தான் போகின்றது. எங்கு போய்விட போகின்றது தங்கமே? உனக்கானது என்று படைக்கப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக பிரம்மாண்டமாக வேறு வடிவிலாவது வந்து சேர்ந்துவிடும். கவலை கொள்ளாமல் நிம்மதியாகவும் தைரியமாகவும் இரு தங்கமே. உன்னை அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுவித்து உனக்கான நல்ல வாழ்க்கையும் சுமூகமான வாழ்க்கையையும் உனக்கு நான் பரிசாக தருகின்றேன். என்ன செய்வது, சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்படுத்த முடியும். தவறில்லை, அனைத்தையும் ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவப்படுத்தி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடதான் இந்த வலியும் வேதனையும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமையுடன் இரு. உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகிறது. உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. என்னை நம்பு. யார் கைவிட்டாலும் உன் அப்பா நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன்னுடைய பாதி வாழ்க்கை பாசம் தேடி முடிகின்றது, மீதி வாழ்க்கை பாசம் வைத்து அலைவதில் தொலைகிறது. விரைவில் உன்னுடைய இந்த நிலைமை மாறும். வாழ்வில் வசந்தம் வந்து சேரும். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். நீ வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது கண்மணியே. இனி உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றி உண்டு. என் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. இனி நல்லதே நடக்கும். என் கண் விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். கவலை கொள்ளாமல் நிம்மதியாக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.